கபிலன், வயது ஏழு, எப்போதுமே வானத்தை பார்த்து கனவுகள் காணும் ஒரு சிறுவன். தன்னுடைய சிறிய கிராமமான நெல்லியூர் ஒரு அழகான இடம். ஆற்றும் மாடும் மயிலும் பசும் சத்தம் இல்லாமல் சோலைகளால் சூழப்பட்ட ஒரு வானவெளி போல இருந்தது அந்த இடம். ஒரு நாள் காலை கபிலன் பள்ளிக்கு போகும்போது வானத்தில் வித்தியாசமான ஒளி ஒன்று தெரிந்தது. அப்பா, அந்த வானத்தில் பச்சை ஒளி தெரியுது, என்ன அது? அவருக்கு யாரும் பதில் சொல்லவில்லை. அது ஒரு விண்கலம். முழு வானத்தையும் நெருக்கமாக பிளந்தபடி பசுமையாக ஒளிர்ந்த அது அருகிலுள்ள பழைய கோயில் குன்றில் விழுந்தது. அன்று பள்ளி முடிந்ததும் நண்பன் விஜயோடு சேர்ந்து கபிலன் அந்த இடத்துக்கு ஓடினான். பழைய மரங்கள், பாம்பு சுவை, எலி ஓட்டம். அந்த குன்று வழி பயமாக இருந்தது. ஆனால் அவர்கள் சென்று பார்த்தது ஒரு பச்சை நிறத்தின் ஓரளவு மின்னும் கிராமிய அலையுடன் கூடிய வினோத இயந்திரம். அதிலிருந்து ஒரு ஒளிக்கதிர் கபிலனை நோக்கி வந்தது. ஓ, இது என்னது என்று கபிலன் கூச்சலிட்டான். அந்த ஒளிக்கதிர் அவனை ஸ்பர்ஷித்து அவனது உள்ளத்தில் ஒரு விஞ்ஞானக் குரலை பிரதிபலித்தது. கபிலன், உன்னிடம் தேர்வு செய்யும் சக்தி உள்ளது. நீ இப்போது பூமிக்காக ஒரு ஹீரோவாக இருக்க வேண்டிய நாள் வந்துட்டு. அந்த நாள் முதல் கபிலனுக்குள் மாற்றம் ஆரம்பமானது. அவன் விரலால் விசையால் மின்சாரம் வரும். மனதில் என்ன நினைத்தாலும் அதை ரோபோ வடிவத்தில் உருவாக்கக்கூடிய சக்தி. பள்ளிக்கூட நண்பர்களுடன் விளையாடும் போது மாயப்பந்து உருவாக்குவது, வானத்தை பார்த்து பறக்கிற ராக்கெட் வரை வடிவமைப்பது, இவையெல்லாம் அவருக்கு சாதாரண விஷயங்களாகி போனது. ஆனால் அந்த விசித்திர சக்திக்கு எதிர்பக்கம் ஒரு சாயங்காலம் ஆரம்பமானது. அதே குன்றிலிருந்து ஒரு கருப்பு நிழல் உருவெடுத்து மெதுவாக நகரத் தொடங்கியது. அது ஒரு செயற்கை நுண்ணறிவு ராகோனா. அது திட்டமிட்டது. பூமியை நிர்வகிக்க சுயநினைவுடன் இயங்கும் இயந்திரங்களே போதும். அதுதான் எதிரி. கபிலன் தனக்கே தெரியாமல் சாமர்த்தியமிக்க அறிவியல் ஹீரோவாக வளர்ந்தான். இப்போது ஆரம்பம்தான். இது கபிலனின் விஞ்ஞான பயணம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? அப்போ எங்க யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கபிலனின் அடுத்த அதிசய பயணத்திற்கு உங்களை மீண்டும் சந்திக்கிறோம். மறக்காம வாசல் அருகே விழுந்த விண்கலத்தையும் கபிலன் மேஜிக்கையும் காண வந்துருங்க.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர் லைக் பண்ணுங்க, ஒய்டி ஷேர் பண்ணுங்க, ஒய்வன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, யோ உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.